முடி அதிகமாக கொட்டுது, முடி கொஞ்சம் கூட வளர்ச்சியே இல்லை, ஹேர் வந்து பார்க்கவே வந்து தேங்காய் நார் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஹேர் ரிலேட்டட் எல்லா ப்ராப்ளத்துக்குமான ஒரு ஹோம் ரெமெடி தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அண்ட் இந்த பேக் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஹேர் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நல்லா சால்வ் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. And sinus problem இருக்குன்னா இந்த பேக்கை ட்ரை பண்ண வேணாம். இல்லை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே வாஷ் பண்ணுறது நல்லது. இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி இலை. நீங்கள் செம்பருத்தியோட பூ இருந்ததுன்னா கூட எடுத்துக்கலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஹேர் ஃபோலிகல்ஸில் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஹேர் வந்து வளர்கிறதுக்கும் அண்ட் ஸ்ட்ரென்தன் ஆக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதை மட்டும் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதை நைட்டே வந்து நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே நல்லா க்ரீம் மாதிரி வந்திருக்கும். இந்த க்ரீமை மட்டும் எடுத்து இந்த அரைச்ச பேஸ்ட்டு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த தேங்காய் பால் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து மாய்ஸ்சரைசேஷன் கொடுக்குது. அண்ட் ஹேர் ஸ்ட்ராண்ட்ஸ்லாம் பிரேக்கேஜ் ஆகாமல் நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இப்போ இதை கூட சேர்த்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கோகோனட் ஆயில் இருந்ததுன்னா கூட இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ஆனியன் ஜூஸ் இருந்ததுன்னா கூட இந்த இது கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா எஃபெக்டாக உள்ளது. அண்ட் பேஸ் வந்து இதுதான். இது கூட நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கேல்ப் அண்ட் ஹேர்லலாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவும் போடணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் செம்பருத்தி இலையே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷாம்பு போட்ட மாதிரி தான் இருக்கும். அண்ட் நல்லா வந்து முடி பார்த்தீங்கன்னா ஷைனிங் கொடுக்கும். நீங்கள் நார்மலாக ஷாம்பு யூஸ் பண்ணுறதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, தயிர் இந்த மாதிரிலாம் சேர்த்து நீங்கள் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். அந்த ஒரு பேக் மட்டுமே போதும், உங்கள் ஹேர் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.